என்ன சத்து குறைவாட உனக்கு? கொஞ்சம் பெருசா சொல்லு.
இங்க நீ போங்கள.
சுத்தி ஒரு சூப்பரான
நாங்கன்னாலும் பரவாயில்ல, இப்ப ஷோர்ட்ஸோட வந்தோம். இவள் என்ன ஜீன்ஸோட வந்தவன்?
அங்கால பக்கம் இருக்கா காட்டிட்டு வாங்க. வீடு குளிச்சு குளிச்சு சாப்பிட மாட்டேன். எங்களுடைய டீமே ஒரு திண்ணி பண்டாரம்னு உங்களுக்கு தெரியும்.
வெங்காயத்தை சூப் கட்டி போட்டு மிக்சரோட சாப்பிடுவாங்க.
ஏன் போய் சொல்ற?
அம்மா இங்க தாக்கவே இல்லை முழங்காலோட.
அடி எனக்கு தெரியும் எதிர்காலம் தெரியும். அவியாண்ட எதிர்காலம் தானே கண்டுக்கிறது. ஏதுடா அவள் சை தாக்கு.
உங்க தாங்காது.
கைகளை என் விரல்களை ஏனடி பறித்துக் கொண்டால் ஒரு காதல் நாடகம் நடத்தி என்
கொடுத்து
என்னை சிறையிட்டு மறைத்தாய்.
கோடான கோடி அதில் குளிப்போம் விளையாடி
குசியாகும் வாடி
வாடி விளையாடி.
ஏய் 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 ஏய், இப்ப யூடியூப் ஆட் பண்ணு.
லவனி, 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 லவனி.
இந்த ஆட்டம் போட்டு வேண்டாம். யோசிச்சு.
காற்று அறியுமே என்னை உன் மனம் அறியாதா? பூட்டி வைத்த என் ஆசை மேகங்கள் உன்னை பார்த்ததும்
பொய்யாதா?
ஹாய் ஹாய் சொல்லு. என்ன சத்து குறைவாட உனக்கு? கொஞ்சம் பெருசா சொல்லு.
இங்க நீ போங்கள.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SS black. இன்றைக்கு எங்க சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா சுத்தி ஒரு சூப்பரான
நாங்கன்னாலும் பரவாயில்ல, இப்ப ஷோர்ட்ஸோட வந்தோம். இவள் என்ன ஜீன்ஸோட வந்தவன்?
ஓகே, இன்னைக்கு வந்து நாங்க எங்க வந்திருக்கோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா வவுனி குளத்துக்கு வந்திருக்கோம். ஒரு அப்படி அந்த வியூவா இருக்கா நாங்க காட்டுவோம் கட்டாயம். அதுல இருந்து பார்க்க அவ்வளவு ஒரு அழகா இருக்கு. அப்படியே மெதுவா அப்படியே காட்டி கொண்டு வாங்க குளத்தை.
காட்டுவோமா?
அப்படியே பாருங்க, எங்களோட குளத்துல அழகா மெதுவா காட்டணும்.
மெதுவா காட்டுவோம்.
மெதுவா காட்டணும்.
அப்படியே
எப்படி இருக்கு வியூ விஞ்ஞானஞ்சு அப்படியே ஏறி அங்கால பக்கம் இருக்கா காட்டிட்டு வாங்க வீடு.
பாத்தீங்கன்னு சொன்னா இங்கெல்லாம் வாய்க்காலா என்ன இருப்பாங்க?
லவணி, வேசனை மாலையை கொண்டாட.
பாத்தீங்கன்னா இங்க எங்களோட டீம் இருக்குது.
வாங்க வாங்க.
வாங்க வாங்க வணக்கம். ஓகே பாத்தீங்கன்னா சொன்னா வவுனிக்குள்ள ஏய் சத்தப்படாதீங்களே.
சரி அப்பா, சரி அண்ணி அவர்கள் மன்னிச்சிடட்டும்.
ஏய் சத்தம். ஏய்
இதுல இதான் நான் இதெல்லாம் கூட்டி கொண்டு வரேன்.
ஓகே பாத்தீங்கன்னா இந்த மிக்சர் எல்லாமே ஆயிட்டு வந்தது. என்னத்துக்காக குளிச்சு குளிச்சு சாப்பிட மாட்டேன். எங்களுடைய டீமே ஒரு திண்ணி பண்டாரம்னு உங்களுக்கு தெரியும். எங்களுடைய வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால எங்களுக்கு அவசரம்.
மிக்சருக்கு இப்படி வெங்காயம் பட்டி
மிக்சர் கடையில சொன்னோன்னா வெங்காயம் உப்பெல்லாம் போட்டு தந்துருவாங்க. மஞ்சள் ஒளிவு
கடையில சொன்னோம் ஞாபகப்படுத்தினோம்
அந்த இது சூப் கடி சூப் கடி சூப் கடி.
மிதியம் பண்ணாங்க. சூப் கட்டியும் இருக்கான். இங்க இருக்கிறோம்
இந்த
வேற லெவலே இருக்கு.
வேற லெவல்ல இருக்கு. எப்படி இருக்கு வெங்காயம்? அங்க என்ன பண்ணீங்க நீங்க?
நான் சின்ன கட்சியில பிடிச்சி
எப்படி இருக்கு வெங்காயம்?
வெங்காயத்துக்கு சூப் கட்டி போட்டு மிக்சரோட சாப்பிடுவாங்க.
என்ன மிச்சரை சாப்பிடுங்க,
ஏன் போய் சொல்ற?
ஆ
மிக நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. வேற லெவல்ல இருக்கு.
எனக்கு நான் தானே சாப்பிடலாம இருக்கு. உங்களை எல்லாரும் வீடியோ எடுத்து உங்களுக்கு
இந்த தண்ணிக்கா குடிக்க போறீங்க?
நீ மீன்பிடி, நீ மீன்பிடி.
மீன் பிடிக்கார வேற பாருங்க, காட்டுங்க.
ஏ விளையாடாத, அங்க முதலைகள் தெரியுதா?
பா பாபி ஒரு ஒரு படியாடாங்க.
காய் இந்த காய்
காய் இப்படி தள்ளி நின்னுடு.
துணாய்
முதல வந்து துணாயம், முதல வந்து துணாயம்.
கொஞ்சம் தள்ளி நின்னுடு. போங்க போங்க.
இங்க முதல வந்து துணாய் என்னோடமா.
காய் காய்
ஜிம்பிள் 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 ஜிம்பிள்.
துணாய் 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 துணாய்
இது என்ன காய்? என்னத்துக்கு காய்? அந்த பிள்ளை என்ன போல எந்த பிள்ளை?
கொல்லக்கூடா கொல்லக்கூடா பாவம். போல தாக்குமா கொல்லக்கூடா பாவம். கொடுங்க தம்பிட்ட கொடுங்க. அஸ்மி
மணலாவு மணலாவு
அவன கூட பாருங்க.
வெள்ளைக்கட்டு வெள்ளை துணி ஞாபகத்தோட போ. அவி அவி வெள்ளைக்கட்டு வெள்ளை துணி ஞாபகத்தோட போ. வரைக்க நீ தான் சிரிச்சு சிரிச்சு வந்த நீ. வரைக்க நீ தான் சிரிச்சு சிரிச்சு வந்த நீ.
சிரிக்கத்தான் வாய்.
அதான் சொல்றேன், நெருப்பு மாடுகளை உள்ளுக்கு வாங்க.
கரெக்ட். அம்மா அப்படி அலர்ட் பண்ணி வைக்கணும். அப்பதான் கொஞ்சம் பேர் முழிச்சிருப்பீனா.
இந்த இது தண்ணி
இப்ப சும்மா கத்தா விடுங்க, அங்க வீட்டை போய் வாய்ஸ் ரெக்கார்டை கத்தி போடு.
தம்பி இருங்க, அதில் சொல்லி பேர விளக்கம் இல்லாத.
விளக்கம் இல்லாததுதான் நாங்க சொல்றது எல்லாம். சரியா? விது ஆறு விது ஒன்று அபி அபி 7 மணி நீ இதுல இருந்து ஏறி காட்டுவோம்.
ஓ இதுல
நான் வருவேன்
ஆமி ரைடிங் மாதிரி வா.
நெட்டெல்லாம் உக்கி போயிருக்குது.
விழுந்து சாக போகுது.
அபி தாண்டாத அபி.
அதுதான்
பாவனி குளத்துல
நல்லதுக்கு எனக்கு நல்லதுக்கு படவே இல்லையா சொல்லிட்டேன்.
அம்மா இங்க தாக்கவே இல்லை, முழங்காலோட
ஆனா மண்டகனோட சனியங்களே வாகனத்துல ஈரத்தோட நாங்க ஏத்தி கொண்டு போக மாட்டோம்.
முழங்காலோட நிக்குது. நீங்க நின்னு
மண்டோட இருந்தா
ஏறு ஏறு.
அடி எனக்கு தெரியும் ரெண்டு பேரும் எதிர்காலம் தெரியும். அவியாண்டு எதிர்காலம் தானே கண்டுக்கிறது. ஏதுடா அவள் சை தாக்கு.
உண்டா தாங்காது,
எதிர்காலம் தெரிஞ்சு நீ என்ன செய்ய போற?
ஒருக்கா சொல்லு, அவள் எதிர்காலத்துல அவள் நல்ல வசதியா இருக்காங்க.
நீ விழுந்து துள. ஆனா வாகனத்துல ஈரத்தோட ஏத்த மாட்டோம். இந்த பக்கம் வந்து வர்றீங்கன்னா இதுல விழுவீங்க.
நீ அப்ப குளிக்கிற ஐடியாவே இல்ல. தண்ணியில இப்படி நீச்சல் அடிக்கிற பிள்ளைய கொண்டு வந்து முழங்காலோட தண்ணிக்க விட்டா எவ்வளவு காலெல்லாம் கணக்கு.
நீ நீச்சல் அடிக்கவே தெரியாத.
இன்றைக்கு நான் நினைக்கிறேன் சஜி அக்கா நேற்றிரவும் எங்களோட இல்ல, இன்றைக்கிரவும் எங்களோட இருக்காம இருக்க விரும்ப இல்லை. இங்கே வாங்க.
கடற்கரை மணலில்
மணலில் எல்லாம் காதல் ஜோடி கால் தடம் எனக்கு மட்டும் எங்கே
அட்டுல இங்கே புத்த புது உடுப்புல பாருங்க என்ன கலர்ல இருக்கு. இங்கே
நன்றி சொல்வதென் ஒரு வீணை கையில் கொடுத்து என் விரல்களை
அங்காளாக்கு அங்கா தெரியாதானே? ஒரு வீணை கைகளை இழுத்து என் விரல்களை நடி பறித்து கொண்டால் ஒரு காதல் நாடகம் நடத்தி என்
அடி
என்னை சிறையிட்டு மறைத்தாய்.
வாய் சிறையிட்டு சென்றாய் கண்ணாடி என்ன எடுக்கிறியா?
கண்ணாடி பொம்மை
ஊகம் தெரியுதா?
வீடியோ பார்த்துட்டு தான் உனக்கு கைக்கு பிஓபியா என்னண்டு.
அடி எங்களை வாடியா தெரியாடி.
சத்தியமா நீ தான் பிஓபி போட போற.
நல்ல பாட்டு பாடியடி. அப்படின்னா
காதலியே
சறுக்கி வாங்க, ரெண்டு பேரும் மேலே இருந்து எடுக்கிறோம். இப்படி அரைக்கி அரைக்கி சறுக்கி வாங்க. போகுது
நல்ல ஜோக்கா தான் இருக்கும் இதுவே.
நம்ம சரக்குனா பின்னுக்கெல்லாம் தேஞ்சிருக்கு.
லவானி, நான் சொன்னா நீங்க வந்தா உடுப்புகளை விட்டுட்டு போகாதேன்னு. ஏன் இதை விட்டுட்டு ஏன் இதை விட்டுட்டு வந்த நீ மகளே?
பாரு எப்படி லேபிள் அடிச்சு பிராண்டடா இருக்குது.
பிராண்டட்டா இருக்காண்டு. ஏ வடிவான வடிவான சோட்டானடாப்பா.
பிளவுஸ் இருக்காது.
இது இது எனக்கான அறிகுறியா?
அறிகுறியால்.
டேய் டேய் உண்மையா அடிச்சிட்டு போறான்டி.
சொட்புல
காப்பிரைட் ரெண்டு விளையாட்டி பாருங்க.
லவானி வா, இப்படி வா, இப்படி வா. வரணும் வரலாம்.
நான் முன்னுக்கு நீங்க ரெண்டு பேரும் நின்றா நான் முன்னுக்கு இருக்கும்.
இந்த காய்ச்சட்டியோட வரலாமா?
எனக்கு உங்களோட நிக்க பிடிக்கும்.
டேய் நீ என்னடா நிக்கணும் நில்லு.
சரியா சரியா? இந்த இது என்னடி?
என்ன பாட்டு
அடியே உங்களை உதஞ்சு விழுத்தினா கோவிப்பீங்களா?
சூடான கோழி. சூடான கோழில கோடான கோழி. சூடான கோழியா?
கோடான அது குளிப்போம் விளையாடி
கோடான கோடி அது குளிப்போம் விளையாடி குசியாகும் வாடி
குசியாகும் வாடி.
அது விளையாடி
பாட்டு தெரியாதானே?
ஐயா அமுத்து குடி
சிங்காரி அசத்துக்குடி
சாப்பிடுற சாமான் அதால பாரு.
அம்மாடி ஆத்தாடி
அழுத்தி புடி தூக்கி தூக்கி
ஏய் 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 ஏய், இப்ப யூடியூப் பேட் பண்ண பட போகுது.
பாட்டு பிழைக்குது, பாட்டு பிழைக்குது.
பாட்டு பிழைக்குது, பாட்டும் பிழைக்குது, ரியாக்ஷனும் பிழைக்குது.
சரியா? அடுத்த பாட்டு நல்ல அடி உங்களுக்கு பிடிச்ச பாட்டு சொல்லுங்க, நான் பாட்டு காட்டுறேன்.
இன்றைக்கு வந்துட்டேனா?
நீங்க உங்களோட குரல்ல இருந்து கேட்கறோட எனக்கு பிடிச்ச
இது நான் எனக்கு கொப்பி
விடும் கட்ட.
ஆ
ரைட்டிங் இல்லடி, காப்பி ரைட்.
ரைட்டிங் அடா எழுதுறது அடி மொக்குகளே மொக்கு.
ஐயோ, அவளுக்கு ஒரு வாயை விட்டு வளப்புறாள் வளப்புறாள் வழுப்புறாள் வழுப்புறாள்.
ஓகே வாங்க.
உங்க மிஸ்டேக்களே காத்து வருது.
அத நீங்க சொல்ல திருப்பி காத்து வருது.
தக்க சமயம் பெறட்டு கொஞ்சம் தண்ணி போந்தல.
சரி சரி, அடி பாட்டு சொல்லுங்க, உங்களுக்காக படிக்கிறேன்.
சக்க சமயம்.
சக்க சமயம்
குரல் வளர்ச்சி நல்லா இருக்கும், போய் படிங்க.
அழுத்தி புடி, நீ தூக்கி புடி.
அம்மாண்டி கொஞ்சம் மாத்து.
ஓ
ஆறு அழகடி, அவ்வளவு ஆட்டக்காரிதான்.
அது அவள் வழுப்பி கொண்டே இருக்கிறாள்.
ஏய், அப்ப இந்த ஜீரோ பாக்ஸ் போட்டு ஆடுவோம்.
வா வா, தண்ணிக்கு இருந்து பாட்டு படிப்பேன்.
தம்பி எப்படி எங்க போறீங்க?
டேய் கிட்ட வந்துடு வா.
சூமாடி தான் எடுக்கிறேன், ஆடு
அடி இப்படி வாடி.
தலைய காணல மூக்க காணல.
கால காலையில மூக்க காணல. சரி
அடுத்த வீடியோ நீங்களா சொல்லிருப்பேன்.
போடு.
பாட்டு நாங்க இப்ப ரிஹர்சல் பண்ண போறோம். ரிஹர்சல். இல்ல லவனி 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 லவனி. என்னையா
ஐயா
வாசம் பெரும்பாகம் வாழ்க்கையில்
வாங்க
அடியே சாலிகா, இந்த குளத்துக்கு இவ்வளவு இந்த ஆட்டம் போட்டோம் வேண்டாம் ஜோதியம் நாங்க. அடியே சஜி, இந்த பட்டிக்காட்டு குளம் தெரிஞ்சா உன்னை ஸ்விம்மிங் பூல் நாங்க விட்டுட்டு போனாங்க விளங்குதா?
நான் இப்ப ரெக்கார்ட் எடுத்து காட்டினா நீங்க இதுல தூங்கி சாவீங்க சரியா?
இந்த ஊத்த குளத்துக்கு
நான்
தூக்கி தான் ஆறு தூக்கி தான் போறோம்.
சரி என்ன சொல்லாமா, நான் இல்லாதான் அதுல கலகலப்பே இல்லைன்னு வந்தா தெரியுமா?
எங்க
நான் உனக்கு காட்டுறேன் ரெக்கார்ட்,
நாங்க உனக்கு எவிடன்ஸோட காட்டுவோம்.
எவிடன்ஸோட காட்டுறேன். சரி உனக்கு உனக்கு சரி போடு போடு.
இறை வேரோடு
உங்களை
இதுல
உங்களுக்கு நாங்க படிஞ்சு வரோம். நீங்க ஒரு பாட்டு சொல்லுங்க, நாங்க படிக்காட்டி இப்படியே போய் சாகுறோம்.
உங்களோட குரலை உங்களோட குரலை கேட்க எங்களை பொறிச்சு நாங்களே.
பிறகு நாயலே ஒரு பாட்டு பாடி செத்தாண்டு செலவுல எங்கள் இல்ல பொறிச்சிருக்கீங்க. காசு
இங்க போடு, இங்க போடு, சைட போடு, சைட போடு.
போடு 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 போடு. இந்திய கலர்
ஏய் வசதியை பாரு.
இங்க பரவாயில்ல பரவாயில்ல, டீம் இதெல்லாம் தந்திருக்கிறாங்க.
அதானே அடி, இது காணாத அடி. இப்ப உனக்கு அந்த டீக்கே வெறும் காசு 5 லட்சம் 3 6 லட்சம்.
புடி புடி
டேய் போடு, இங்க பாருங்க இவங்க.
நல்ல குரல், சுருதிகாசன குரல் தானே உனக்கு.
அள்ளிவாயாகி ஒரு மாதிரி.
பார்க்க வந்த பாட்டியாரோ, பார்க்க வந்த
அவி
ஜெய் ஜெய் போ ஜெய். இங்க அடியே எனக்கு அடிக்க கூடாது. போனாலும் ஒரு ஜூரம் ரெண்டு பேரும் தூக்கி உண்ட போனா அவள்கிட்ட போனபடியா
அது என்ன போனடி?
தடக்கு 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 தடக்கு.
விட்டுருக்கு.
நானும் கரெக்ட் வந்தானே நீ சொன்னா.
இங்க
லவணிக்கு தான் நாங்க வந்து பாட்டு ரிஹர்சல் கொடுக்க போறோம். ஏன்னு சொன்னா லவணின்ற குதிரை வந்து ஸ்ருதிஹாசன குரல் மாதிரி இருக்கு.
சோத்தை போட்டுட்டு கொடுக்கட்டும்.
அதனால ஒரு லவணி ஒரு பாட்டு இருக்க பாடி வருங்க படுத்து பரவாயில்ல.
சோத்தை போட்டுக்க அப்புறம்.
என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன இருக்கு?
இல்ல இல்ல மூணு பேரும் ஆடு பாருங்க, நான் தெரிவு செய்யறேன்.
என்னப்பா
என்னன்னு படிக்கிறது உங்களுக்கு?
என்ன குரலை இப்ப பாரு, இப்ப பாரு, தொண்டை வருதா, குரல் வருதானே? இப்ப
வருது வருது வருது
வருது வருது, கொஞ்சம் கொஞ்சம் வருது. இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப பாரு.
வந்த குரல் மேல
வர வர உன்னால முடியும், உன்னால முடியும்.
அவளை அடிச்சு அடியோட வேலையில அவளுக்கு.
சிங்க பண்ணு, சிங்க பண்ணு.
அடி அவன் செய்யணும்.
உங்களுக்கு தாங்கம்மா வச்சுட்டீங்களா?
எல்லாம் சரி, என்ன எல்லா சைடும் போட்டிருக்காள்.
எல்லா சைடு போட்டிருக்காங்க, அவளை விடு வழியில.
வெள்ளத்துக்கு போராடு.
எச புட்டினியா அக்காட்ட இருக்கிற
அக்காட்ட இருக்கிற அந்த ஒன்றுதான்.
அவளை விடு போட்டு விடு விடு போட்டு.
போ மகளே போ.
மிச்சா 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 மிச்சா.
போடு.
எச புட்டினியா வா உன்னை புட்டி மேல போ, நீ மேல போ. அவளை கொண்ட பக்கமா விட்டு விடு.
சரியா?
ஆனா என்ன ஸ்ருதிகாசன் கூட தான் சத்தமா கேக்கு.
ஓகே, சரி, ஓகே.
சரி சுருதி அக்கா நீங்க பாடுங்க.
இப்போ எங்க சேனல்ல நாங்க வந்து பாட்டு படிக்க போறோம்.
வா சுருதி.
வா சுருதி போலாம் உடனே. வா சுருதி காசன் இவா
இது இல்ல இவ இல்ல இல்ல ஜானகி அம்மா இல்ல, அனுஷ்கா.
ஜானகி அம்மா. நான் நன்றியா?
அனுஷ்கா மெல்லிசா இருந்து குண்டா வருவா தெரியுமா?
இல்ல இல்ல, அதற்கே பாடகர் பாடகி. சரி, ஓய் சத்தமாங்க பாட போறோம். இப்போ நாங்க படிக்க போற பாட்டு பாத்தீங்கன்னு சொன்னா காதல் வளர்த்த இந்த சிம்புண்ட பாட்டு தான்.
அதான் மதிலோட இருக்கு.
தண்ணிக்கு இருந்து படிக்க போறேன்.
இடையில இடையில தொடங்குவோம்.
சரியா?
அதான் மதிலோட இருக்கு.
அம்மா காதல் வரட்ட.
பூவின் சரி.
Ready ready ready.
சரி, அவள் பாடி.
ஏன் மதிலோட தாஞ்சிருக்கானா? முதல்ல வந்து இழுக்காதா?
சரியா? 1 2 3.
காதல் வளர்த்த காதல் வளர்த்த பெண்ணே நானும் புள்ள காதல் வளர்த்த காதல் வளர்த்த காதல் வளர்த்த உசுருக்குள்ள கோயில் கட்டி காதல் வளர்த்த இதயத்தில் பெண்ணே பெண்ணே நான் செடி ஒன்று நான் நட்டு வளர்த்த இன்று அது பூவாய் நீயே நான் புதலுடனே காதல் வளர்த்த. ஏ புள்ள புள்ள எங்க குளிச்ச, ஏ புள்ள புள்ள பூவின் முகவரி காற்று அறியும் என்னை உன் மனம் அறியாதா? பூட்டி வைத்த என் ஆசை மேகங்கள் உன்னை பார்த்ததும் பல கோடி பெண்கள்தான் பூமியிலே வாழலாம். ஒரு பார்வையால் மனதை பறித்து சென்றவள் நீயடி.
உடல் பொருள்
அம்மா எங்கேயாச்சும் போய் அடிபட்டு சாகலாம் போல இருக்கலாம் எங்களுக்கு.
உனது பெயர் எழுதி பக்கத்தில எனது பேரை நான் எழுதி வச்சேன். அது மழையில் நனையாம கூட புடைச்ச மழை விட்டு நான்
பூவின்
உன்னை தவிர
சரியா?
உன்னை தவிர இங்கு எனக்கு யாரடி? உனது நிழலிலே ஓய்வெடுப்பேன். உனது சுவாசத்தில் சூடு தாங்கினால் மரணம் வந்து நான் உயிர்த்தெழுவேன். உன் முகத்தை பார்க்கவே என் விழிகள் வாழுதே. ஒரு பார்வையால்
பிரியும் நேரத்தில் பார்வை இழைக்கிறேன்.
உடல் பொருள் ஆவி அனைத்தும் உனக்கெனவே தருவேன் பெண்ணே. உன்னருகில் வாழ்ந்தால் போதும் கண்ணே கண்ணே. தந்தை அன்பு அது பிறக்கும் வரை, தாயின் அன்பு அது வளரும் வரை, தோழி ஒருத்தி வந்து தரும் அன்போ உயிரோடு வாழும் வரை.
படிச்சிருக்கோம். பாத்தீங்கன்னு சொன்னா இதோட பாட்டை நிறுத்துறோம். எங்களோட பிள்ளைகள் பாட்டு படிக்கவே அடிபடுதுகள். அதனால நாங்க வந்து பாட்டை நிறுத்திக் கொள்றோம்.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா குரல் எனக்கு வேற ஏன்னா அவளை பாட்டு பாடி கத்தி விளையாண்டு என்னன்னு சொல்றேன்னா வழியா சந்தோஷமா விளையாண்டாங்க. சரியா? ஓகே, இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.